ஆஸ்திரேலியாவிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்காக ஒரு டிஜிட்டல் பைலட் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. தொடக்கமாக இந்த டிஜிட்டல் பயண அறிவிப்பு அட்டை குயின்ஸ்லாந்து தலைநகரில் தரையிறங்கும் அனைத்து சர்வதேச குவாண்டஸ் விமானங்களிலும் பயணிகளுக்கு வழங்கப்படும். ஆஸ்திரேலியாவின் எல்லைகளை டிஜிட்டல் மயமாக்கும் பாரம்பரிய காகித பயணிகள் அட்டைக்கு மாற்றாக இது செயல்படுத்தப்பட்டதாக ABF ஆணையாளர் தெரிவித்தார். இந்த ஆஸ்திரேலிய சுற்றுலா பிரகடன முன்னோடி திட்டம் எல்லை செயல்முறையை நவீனமயமாக்கும் மற்றும் சுற்றுலா அனுபவத்தை மேம்படுத்தும் என்றும் அவர் கூறியுள்ளார். 2032 ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் சுற்றுலா பயணிகளும் இந்த டிஜிட்டல் அட்டை மூலம் தடையற்ற பயண அனுபவத்தை அனுபவிக்க முடியும் என்று மேலும் கூறப்பட்டுள்ளது. இது இப்போது ஆஸ்திரேலிய எல்லைப்படை அதிகாரிகள் காகித படிவத்திற்கு பதிலாக டிஜிட்டல் பயண அறிவிப்பு அட்டைகள் QR குறியீட்டை வழங்க அனுமதிக்கும் என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர்.